ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மொழித்திறன் பயிற்சி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து ஆறு இயல் பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து இயல் ஏழும் இயல் எட்டும் வந்து பார்க்க போகிறோம். இதோட வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டு முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சதும் வந்து நாளைக்கு உங்களுக்கு லெவன்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து மண்டேலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக் பார்க்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டும் நைன்த்து ஸ்டாண்டர்டும் நியூ புக் பார்த்து முடித்ததும் நம்ம அப்படியே வந்து ஓல்டு புக்கு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம வந்து மெயினாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, முதலிய, முதலான, ஆகிய இந்த இணைப்பு சொல்லெல்லாம் வந்து எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே இணைப்பு சொற்கள் அப்படிங்கிற வீடியோவிலே வந்து நான் விளக்கம் கொடுத்துருப்பேன். இருந்தாலும் இதுலேயும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதலிய, முதலான இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலான அப்படிங்கிறது ஒரு முதன்மையான, இப்போ ஒரு நூல் வந்து பதினெட்டு, இப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல் இருக்குது அப்படின்னா அதில் முதன்மையான ஒரு நூலை மட்டும் சொல்லி நம்ம சொல்லும்போது அப்போ முதலானங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும். அதாவது பல நூல்கள் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு நூலை மட்டும் நம்ம முதன்மைப்படுத்தி சொல்லி சொல்லும்போது அப்போ முதலானங்கிறது பயன்படுத்தணும். முதலியங்கிறது இப்போ ஒரு எட்டு தொகைனா எட்டு நூல்கள் நூல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு மூணு நூலை சொல்லி முதலான முதலிய நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது முதலியன்னு பயன்படுத்தணும். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வந்து எடுத்துக்காட்டோட பார்த்தா தான் புரியும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். இப்போ மயிலை சீனி வேங்கடசாமி அவர் இப்போ எழுதிய நூல்கள் கொடுத்துருக்காங்க. கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டுவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் முதலிய நூல்கள் அவர் நமக்கு வழங்கியுள்ள வரலாற்று செல்வங்கள். அப்போ அவர் நூல்களில் இன்னும் வந்து மீதமுள்ள நூல்கள் கூட சொல்லாமல் விடுபட்டிருக்கலாம். அப்போ அவர் எழுதிய ஒரு குறிப்பிட்ட நூல்களை மட்டும் சொல்லி முதலிய நூல்கள். இப்போ அவர் வந்து பத்து நூல்கள் எழுதியிருக்கிறாருன்னா அதில் ஒரு அஞ்சு நூல்களை இங்கே இடம் சொல்லி வரும்போது அந்த மாதிரி வரும்போது முதலிய நூல்கள். அந்த தொகுப்பில் வந்து ஒரு பத்து நூல் இருக்குது, அதில் ஒரு மூணு நூல் மட்டும் சொல்கிறாங்க, நாலு நூல் மட்டும் சொல்கிறாங்கன்னா முதலியன்னு வரும். அடுத்தது பாருங்க, முதலான அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து முதலானங்கிறத பார்க்கறது முன்னாடி இப்போ நம்ம பாருங்க, ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளை கற்று தேர்ந்தவர். அப்போ இவருக்கு வேங்கடசாமிக்கு இவருக்கு வந்து மூணு மொழிகள் மட்டும்தான் வந்து தெரியுது. ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் இது மூணு மட்டும்தான் தெரியுது. அப்போ அவருக்கு தெரிந்த அனைத்து மொழிகளையும் இங்கே கொடுத்துட்டாங்க.
அந்த உள்ளடக்கம் அனைத்தையுமே கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது ஆகிய வரும். நம்ம வந்து இயல், இசை, நாடகம் ஆகிய அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி அவருக்கு தெரிந்த அனைத்து மொழிகளையும் இங்கே கொடுத்துட்டாங்க, அதனால ஆகியன்னு சொல்கிறோம். இதே சமயம் அதை முதலானன்னு வைத்து எப்படி எழுதலாம் பாருங்களேன். இவர் மூணு மொழிகள் தெரிஞ்சதுனாலும் அதில் ஏதோ ஒரு முதன்மையான நூலை எடுத்து வச்சுக்கிட்டு அவர் ஆங்கிலம் முதலான நூல்களை கற்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு முதன்மையான நூலை மட்டும் சொல்லும்போது முதலான அப்படிங்கிறது வரும். இப்போ மூணுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதன்மையான ஏதோ ஒன்றை வந்து சுட்டி காட்டும் போது முதலானன்னு சொல்கிறோம். முதலியங்கிறது ஒரு தொகுப்புல ஐந்து நூல்கள் எட்டு நூல்கள் இருக்குன்னா அதில் இரண்டு மூன்று நூல்களை வந்து சொல்லும்போது முதலியன்னு சொல்கிறோம். ஆகியங்கிறது அந்த தொகுப்பில் உள்ள அனைத்தையும் குறிப்பிடும்போது ஆகிய அப்படிங்கிறது பயன்படுத்துகிறோம். இது மூணும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். புரியலைன்னா எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குங்க. அடுத்தது அழிந்த வரலாறு புதிய வெளிச்சம், அடிக்கோடிட்ட சொற்களின் எச்ச வகைகளை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு அழிந்த வரலாறு அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பெயரெச்சம்னா என்ன அப்படின்னா, இந்த எச்ச வினை, எச்ச வினைங்கிறது முடிவு பெறாத வினை. இந்த முடிவு பெறாத வினையை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தால், முடிவு பெறாத வினையை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்தால் அது பெயரெச்சம். அப்போ வரலாறுங்கிறது பெயர்ச்சொல். இந்த அழிந்த அப்படிங்கிறது முடிவு பெறலை, முடிவு பெறாத எச்சவினை. இந்த முடிவு பெறாத எச்சவினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து பெயரெச்சம். அது வந்து தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, தெரிநிலை பெயரெச்சங்கிறது என்ன பண்ணும்னா முக்காலத்தையும் காட்டும். அழிந்த, அழிகின்ற, அழியும் அப்படின்னு முக்காலத்தையும் காட்டும். அந்த மாதிரி முக்காலத்தையும் காட்டி செயலையும் காட்டுனா அது வந்து தெரிநிலை பெயரெச்சம். அடுத்து வந்து பாருங்க, வெளிச்சம் பெயர்ச்சொல்லை கொண்டு முடியுது. எதை வந்து எச்சவினையை ஆரம்பித்து பெயரை கொண்டு முடியுது, அதனால இது வந்து பெயரெச்சம். அது ஓகே. இது எப்படி வந்து தெரிநிலை பெயரெச்சமா குறிப்பு பெயரெச்சமான்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த இடத்துல பண்புகளை பற்றி குறிப்பிடும். புதிய, பழைய, அடுத்தது நல்ல, அதாவது நல்ல பையன், கெட்ட பையன், அவங்களுடைய குணநலன்கள் பண்புகளை பற்றி குறிப்பிட்டுச்சு அப்படின்னா அது வந்து குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் வந்து பண்பினை மட்டும்தான் குறிப்பிடும், காலத்தை காட்டாது. தெரிநிலை பெயரெச்சம் வந்து காலம் காட்டும், அதனுடைய செயலை குறிப்பிடும். ஓகேவா? அப்போ வந்து அழிந்த வரலாறுங்கிறது தெரிநிலை பெயரெச்சம், புதிய வெளிச்சம் அப்படிங்கிறது குறிப்பு பெயரெச்சம். அடுத்து பாருங்க, அழியா சிறப்பிடம் இலக்கண குறிப்பு தருக. இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
ஓகேவா? அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? பத்தியில் உள்ள உயர்வு சிறப்பு உமையை கண்டு எழுதுக. எதெல்லாம் வந்து உயர்வு சிறப்பு உமை அப்படின்னா பேராசிரியர்களும் உம்முன்னு வருதா, உயர்வு சிறப்புமை, போற்றும் உயர்வு சிறப்புமை. அடுத்தது வந்து தமிழாக்கம் தருக. இது வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தைன்னு பார்க்கும்போது இது மட்டும்தான் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. போஸ்துமஸ்லி, அதுக்கு மட்டும் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். போஸ்துமஸ்லி அப்படின்னா மரணத்திற்கு பின், மரணத்திற்கு பின். இப்போ வந்து இயல் ஏழில் இவ்வளோ தான் இருக்குது. அடுத்து வந்து இயல் எட்டு பார்ப்போம். பாருங்க, பொறுமையை பூணுங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள், உணர்ந்து உலகை நோக்குங்கள், ஒரே தொடராக மாற்றுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எப்படி எழுதலாம் ஒரே தொடரானா, பொறுமையை பூண்டு அதன் ஆற்றலை உணர்ந்து உலகை நோக்குங்கள். திரும்ப சொல்கிறேன், பொறுமையை பூண்டு அதன் ஆற்றலை உணர்ந்து உலகை நோக்குங்கள், ஒரே தொடர். அடுத்து பாருங்க, ஏதேனும் இரண்டு முன்னிலை பன்மை வினைமுற்று சொற்களை பத்தியிலிருந்து எடுத்து எழுதுக. முன்மை பன்மை, அதாவது நமக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட சொல்றது, அதை வந்து பன்மையாக சொல்றது. அப்போ வந்து பொறுமையை பூ உணருங்கள், பொறுமையின் ஆற்றலை உணருங்கள் அப்படின்னு நமக்கு எதிர்த்தே உள்ள முன்னிலையில் உள்ளவங்கள சொல்கிறோம். அதே மாதிரி நமது நாட்டை நோக்குங்கள். அப்போ வந்து இது ரெண்டுமே வந்து பன்மை. பன்மை யாருக்கிட்ட சொல்கிறோம்? நமக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட சொல்கிறோம். அப்போ முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. அடுத்து பாருங்க, தமிழ் தென்றல் என்று திருவிக்கா அழைக்கப்படுகிறார். இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. இது ஒரு நார்மல் செய்தி தொடராக இருக்குது, அதை வந்து செய்வினை தொடராக மாற்ற சொல்கிறாங்க. நமக்கு வந்து செய்வினை தொடருங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்று வரும். இரண்டாம் வேற்றுமை உருபுங்கிறது என்ன? ஐங்கிறது தான் நமக்கு இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த இரண்டாம் வேற்றுமை உருபை வந்து ஏற்று வந்துச்சு அப்படின்னா அது செய்வினை தொடர். அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா, திருவிக்காவை தமிழ் தென்றல் என அழைக்கின்றனர். அப்போ இங்கே ஐ வந்திருக்கா? அப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்று வந்துச்சுன்னா அது வந்து செய்வினை தொடர். திருவிக்காவை தமிழ் தென்றல் என அழைக்கின்றனர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து எண்ணுமை தொடர்கள் இரண்டனை எழுதுக. எண்ணுமை, இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு தான். ஞாயிற்றொலி புணர்ச்சி விதி வந்து என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஏற்கனவே உள்ள வீடியோஸில் வந்து அடிக்கடி வந்து புணர்ச்சி விதிகள்லாம் வந்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த ஞாயிற்றொலி அப்படிங்கிறதுக்கான புணர்ச்சி விதியை நீங்கள் தான் வந்து ஆன்சரை கமெண்ட் பண்ணணும். அடுத்து எண்ணுமை தொடர்கள் இரண்டனை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். இப்போ மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு வருதா? அப்போ அது எண்ணுமை. அதே மாதிரி வந்து இந்தியாவும் விடுதலையும், இது வந்து எண்ணுமை. ஓகே, அடுத்து பாருங்க, தமிழாக்கம் தருக.
An eye for an eye only ends up making the whole world blind. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்ணுக்கு கண் என பழி வாங்கும் செயல், அதாவது நான் பழிக்கு பழி வாங்குறேன், என்னை அடிச்சியா நான் திரும்ப ஒரு அடி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதான் வந்து an eye for an eye only. அதாவது கண்ணுக்கு கண் பழி வாங்கும் செயல் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, முடிவில் உலகம் முழுவதையுமே குருடாக்கி விடும். பிளைண்ட் அப்படின்னா குருடாக்கி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் முழுவதையுமே குருடாக்கி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து you must be the change you wish to see in the world. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அதாவது to see in the world, இந்த உலகத்தில் வந்து நீ மாற்றத்தை காண விரும்பினால் நீ முதல்ல மாற வேண்டும். You must be the change, நீ தான் வந்து ஃபஸ்ட்டு மாறணும். இந்த உலகத்தில் மாற்றத்தை காண வேண்டும்னா நீ தான் வந்து முதலில் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எல்லாம் சொன்னது யாருன்னா மகாத்மா காந்தி. அடுத்து பாருங்க, the weak can never forgive. பர்கிவ்னா என்னன்னா மறக்க, மறக்கிறது. பர்கிவ்னா மறத்தல், நெவர் பர்கிவ்னா ஒருபோதும் மறக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம். அதாவது வீக் can never பர்கிவ், அதாவது வலிமை இல்லாதவன் மறக்க மாட்டான். Forgiveness is the attribute of the strong அப்படின்னா மறப்பது என்பது வலிமையானவனின் உயர் பண்பு. அதாவது பர்கிவ்னஸ் மறப்பதுங்கிறது ஸ்ட்ராங் வலிமையானவனின் உயர் பண்பு, அட்ரிபியூட் உயர் பண்பு. அப்போ வலிமை இல்லாதவன் வந்து மறக்க மாட்டானான். The weak can never forgive அப்படின்னா அந்த வலிமை இல்லாதவன் மறக்க மாட்டான். மறப்பது என்பது பர்கிவ்னஸ் மறப்பது என்பது வலிமையானவனின் அட்ரிபியூட் உயர் பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து nobody can hurt me without my permission. அதாவது என்ன சொல்கிறாங்க, என் அனுமதி இல்லாமல் எவரும் வேதனைப்படுத்த முடியாது என்னை. என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் என்னை யாரும் வந்து என்னை ஹர்ட் பண்ண முடியாது, வேதனைப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து you must not lose faith in humanity. அதாவது என்ன சொல்கிறாங்க, ஃபெய்த்துனா நம்பிக்கை. அதாவது மனித இனத்திடம் வந்து நீ நம்பிக்கையை வந்து இழக்கக்கூடாது, நம்பிக்கையை இழக்கக்கூடாது. ஹியூமானிட்டி is an ocean, அதாவது மனித இனங்கிறது வந்து ஒரு பெருங்கடல்னு சொல்கிறாங்க. If a few drops of the ocean are dirty, அதாவது வந்து அந்த பெருங்கடல்ல சில துளிகள் வந்து அழுக்காக இருக்கும். அப்படி இருந்தால் the ocean does not become dirty. அதாவது வந்து அந்த க கடலே வந்து அந்த சிறு துளிகள் வந்து சில துளிகள் வந்து அழுக்காகிறதுனால அந்த கடலே வந்து அழுக்காயிராது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. கடலே அதனால அழுக்கடைந்து விடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏன்னா வந்து இந்த லைன்ஸை கொடுத்து தமிழாக்கம் பண்ணுங்கன்னு கூட கேட்கலாம். ஏற்கனவே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு எக்ஸாம்லையெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இதனுடைய இந்த பழமொழிகளுக்கான தமிழாக்கம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. அதனால வந்து கேட்கலாம். அதனால் ஜஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்து இதில் பாருங்கள், கதையை படித்து பொருள்னு வந்து இதில் வந்து பிறமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்களை எழுதுகன்னு இருக்குது. அதில் வந்து மேக்ஸிமம் சிம்பிள் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. பர்த்டே அப்படின்னா பிறந்த நாள், தேங்க்யூன்னா நன்றி, அந்த மாதிரி சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபோன்லாம் தொலைபேசி. அதில் இதில் பாருங்கள், இன்சூரன்ஸ் பேப்பர் அப்படிங்கிறது வந்து ஆயுள் காப்பீட்டு படிவம், ஆயுள் காப்பீட்டு படிவம். அடுத்தது ஸ்பெஷல் பர்மிஷன் அப்படிங்கிறது சிறப்பு அனுமதி, சிறப்பு அனுமதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் வந்து முடியுது. லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பயிற்சி வினாக்கள்லாம் ரொம்ப கம்மி தான். டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் கூட அதிகமாக இருந்துச்சு. லெவன்த்து ஸ்டாண்டர்டில் பயிற்சி வினாக்கள் கம்மி தான். இன்னும் பொதுவாக சொல்ல போனால் நியூ புக்கில் வந்து பயிற்சி வினாக்கள் கம்மி தான். ஓல்டு புக்கில் தான் வந்து பயிற்சி வினாக்கள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே பயிற்சி வினாக்கள் வந்து அதிகமாக இருக்குது. நியூ புக்கில் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ லெவன்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ரெண்டுமே வந்து முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நான் வந்து நியூ புக்கு வந்து கண்டினியூ பண்ணவா, tenth ninth new book continue பண்ணவா, இல்லை ஓல்டு புக்கு கண்டினியூ பண்ணவாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மெஜாரிட்டியாக எவ்வளோ பேர் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்போம், அதுபடி கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கடுத்து நியூ புக்கு டென்த்து எடுக்கவா, இல்லை ஓல்டு புக்கில் வந்து கண்டினியூ பண்ணவா அப்படிங்கிறத எத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்களோ, அந்த மெஜாரிட்டியாக எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயிற்சி வினாக்கள் ஓல்டு புக்கில் அதிகமாக இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தமிழ் வந்து எப்படி படிக்கணுங்கிறதே ஐடியா இல்லாமல் இருக்காங்க. தியரிட்டிக்கலாக நிறைய படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தியரியெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பயிற்சி செஞ்சீங்கன்னாவே இலக்கணத்தில் எயிட்டி ஃபைவ்க்கு எயிட்டி ஃபைவ் எடுக்கலாம். அதனால் வந்து நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்தது வந்து இந்த நியூ புக்கு ஓல்டு புக்கெல்லாம் முடித்ததும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து வச்சு அழகாக வந்து டாபிக் வைஸாக உங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு அது ப்ராக்டிஸ் பண்ணியும் காமிக்கும்போது தெளிவாயிருவீங்க. ஷியோராக வந்து நீங்கள் வந்து இலக்கணத்தில் எயிட்டி ஃபைவ்க்கு எயிட்டி ஃபைவ் எடுக்க முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதுவாக இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.